வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர், அதுக்கு பக்கத்தில் நேதாஜிபுரம்னு சொல்லுவாங்க. இந்த நேதாஜிபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுசிங் போர்டு வீடு பக்கத்தில் இருக்குங்க. மூணு சென்ட்டில் வந்து வீடு இருக்குது. ரெண்டு போர்ஷன் வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டுமே வந்து சிங்கிள் பிஹெச்சுங்க. ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினொன்று ஹாலு, பதினாறுக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம் ஒன்று வருங்க. ஒரு கிச்சன் வந்து பத்துக்கு எட்டு வரும். ஒரு போர்ஷன் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபா வாடகைக்கு போகுது. இன்னொரு போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்தில் ஒரு ஹாலு, பத்துக்கு பத்தில் ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் கிடையாது. இதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசினா கொஞ்சம் கம்மியாகுங்க. உடனடி கிரயத்துக்கு கொஞ்சம் பேசினா கம்மியாக இருக்க ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.